அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என் சமுதாயத்தாரில் எழுபதாயிரம் நபர்கள் கொண்ட ஒரு பெரிய கூட்டம் பௌர்ணமி இரவில் சந்திரன் பிரகாசிப்பதைப் போன்று முகங்கள் பிரகாசித்தபடி விசாரணையின்றி சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள் என்று சொன்னார்கள். சுவர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைவார்கள். பிறகு ஒரு அறிவிப்பாளர் அவர்களிடையே எழுந்து, நரகவாசிகளே, இனி மரணம் இல்லை, சுவர்க்கவாசிகளே, இனி மரணம் இல்லை, இதுதான் உங்களுக்கு நிரந்தர வாழ்வு என்று அறிவிப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. மறுமை என்பது அமல் செய்வதற்குண்டான இடமல்ல. இம்மையில் அமல் செய்வதற்கு கூலி கிடைக்கிற ஒரு நாள்தான் மறுமை நாள் என்பதை மனதில் நினைத்து இந்த துனியாவை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் விண்ணுலக பயணத்தின் போது சுவர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கு குடியிருப்போரில் அதிகமான நபர்கள் ஏழைகளை கண்டேன். நரகத்தையும் எட்டி பார்த்தேன். அதில் வசிப்போர்களில் அதிகமான நபர்களாக நான் பெண்களை கண்டேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சுவர்க்கம் கிடைப்பதை விட ஆக பெரும் பாக்கியம் அல்லாஹுவின் அருள் பார்வை, அவனின் கனிவான அன்பான பார்வை நமக்கு கிடைப்பதுதான். ஆகவே எல்லா நபிமார்களும் அல்லாஹுவே உனது இரக்கத்தை உன் அன்பை எங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுத்துவிடு என்று வேண்டியிருக்கிறார்கள். நாமும் அதையே வேண்டிக் கொள்வோம்.
இளைஞராக இருந்த ஹாரிசா பின் சுராக்கா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரில் கொல்லப்பட்டார்கள். உன் மகன் ஹாரிசா உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் இருக்கிறார் என்று அந்த தாயிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் நிழலில் பயணிப்பவர் நூறு வருடங்கள் பயணித்தாலும் அதன் தூரத்தை கடந்து செல்ல முடியாது. சொர்க்கவாசிகளில் கீழ்த்தட்டில் இருப்பவர்கள் மேல் அறைகளில் உள்ளவர்களை வானில் நாம் நட்சத்திரங்களை பார்ப்பதை போன்று ஆர்வத்தோடு பார்ப்பார்கள் என்று.
அப்போது அல்லாஹ், நீ மனிதர்களின் தந்தை ஆதமின் முதுகுத்தண்டில் அணுவாக இருந்தபோது இதைவிட லேசான ஒன்றை எனக்கு எதையும் இணை கற்பிக்காதே என்பதைத்தான் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பூமிக்கு உன்னை அனுப்பிய போது எனக்கு இணை கற்பிப்பதை தவிர வேறு எதற்கும் நீ ஒப்புக்கொள்ளவில்லையே என்று அல்லாஹ் அந்த மனிதரிடத்தில் கூறுவான். நபியவர்கள் பரிந்துரையால் நரகவாசிகளில் சிலர் நரகத்திலிருந்து வெளியேறுவார்கள்.
அப்படி வெளியேறக்கூடியவர்கள் மெலிந்த ஒல்லியான நிலையில் அவர்கள் இருப்பார்கள். சிலர் நரக நெருப்பு தீண்டியதால் தமது சருமத்தின் நிறம் மாறிய மாறியதற்கு பிறகு நரகத்திலிருந்து வெளியேறி சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். அவர்களை சுவர்க்கவாசிகள் ஜஹன்னமியுன், நரக விடுதலை பெற்றவர்கள் என்று பெயரிட்டு அழைப்பார்கள். என் மறுமை நாளில் விசாரணை முடிந்ததற்கு பின் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைந்து விட்டதற்கு பிறகு அல்லாஹ் எவரது உள்ளத்தில் கடுகளவு ஈமான் உள்ளதோ அவரை நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுவான், வெளியேற்றி விடுங்கள் என்று கூறுவான். உடனே அவர்கள் கருகிய நிலையில் வெளியேறுவார்கள். அப்போது அவர்கள் கரிக்கட்டைகளாக பிறர்களின் பார்வைக்கு தெரிவார்கள். பிறகு அவர்கள் நஹருல் ஹயாத் என்ற வற்றாத ஜீவ நதியில் போடப்படுவார்கள். புது பொலிவுடன் நிறம் மாறிவிடுவார்கள். அதுபோன்று இந்த ஜீவ நதியில் போடப்பட்டவர்கள் பார்ப்பதற்கு இதமாகவும் அழகுடையதாகவும் மாறியிருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த ஹதீஸை பற்றி தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.